வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. மியன்மாரில் கடந்த 28ஆம் தேதி ஏற்பட்ட நில அதிர்வில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 2056ஆக உயர்வடைந்துள்ளது. மியன்மாரை ஆளும் இராணுவ ஆட்சிக்குழு இதனை தெரிவித்துள்ளது. அத்துடன் 3900க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் 270 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மியன்மார் இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நில அதிர்வினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து மதிப்பிட முடியவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அரசு மற்றும் அரசு அனுமதியின் கீழ் இயங்கும் தனியார் பாடசாலைகளின் 2025ஆம் ஆண்டிற்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் இன்று ஆரம்பமாகியுள்ளது. முதலாம் தவணையின் முதல் கட்டம் மார்ச் மாதம் 14ஆம் தேதி நிறைவடைந்தது. மார்ச் மாதம் 17ஆம் தேதி ஆரம்பமான கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை காரணமாக இந்த விடுமுறை வழங்கப்பட்டது. இதேவழி நாட்டில் உள்ள சகல முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நோன்பு பண்டிகையை முன்னிட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. இன்றைய நாளுக்கான கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறும் திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என கல்வி அமைச்சு முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரதான தொடருந்து மார்க்கத்தில் தொடருந்து சேவைகளில் தாமதமாக கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வல்பொல பகுதியில் தொடருந்து ஒன்று இயந்திர கோளாறினால் பாதிக்கப்பட்டுள்ளது. பொல்கஹவெலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்தே இவ்வாறு இயந்திர கோளாறு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே போக்குவரத்து தாமதமாக கூடும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலத்தில் அரசாங்கத்தால் வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய நிவாரண பொதிகளை இன்று முதல் பெற்றுக் கொள்ள முடியும். நாடு பூராகவும் உள்ள லங்கா சதோச விற்பனை நிலையங்களின் ஊடாக நிவாரண பொதியை பெற்றுக் கொள்ளலாம். 5000 ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் அடங்கிய நிவாரண பொதியை 2500 ரூபாய்க்கு கொள்வனவு செய்ய முடியும். இன்று முதல் எதிர்வரும் 13ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இந்த நிவாரண பொதியை கொள்வனவு செய்ய முடியும் என அரசாங்கம் அண்மையில் அறிவித்துள்ளது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 12வது போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. குறித்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 16.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 116 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
இந்நிலையில் 117 ஓட்டங்களினும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 12.5 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்துள்ளது. 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலூடாக ஆட்சியை கைப்பற்றுவோம், அதற்காக வியூகம் வகுத்து செயற்பட்டு வருகின்றோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை பகுதியில் நேற்று நடைபெற்று தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் அதிகளவான சபைகள் எம்மால் கைப்பற்ற முடியும். 2018ஆம் ஆண்டு உள்ளாட்சி சபை தேர்தலில் வென்றது போல் இம்முறையும் சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் எனவும் நாமல் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார். வருடாந்திர வருமானம் 18 லட்சம் ரூபாய்க்கும் குறைவாக உள்ளவர்கள் வைப்பு தொகைகளுக்கு கிடைக்கும் வட்டி அல்லது தள்ளுபடிகளுக்கு விதிக்கப்படும் முன்பண வருமான வரி சலுகையை கோரலாம் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவிக்கின்றது. இந்த வரி சலுகையை கோர விரும்பும் நபர்கள் அதற்காக வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு சுய பிரகடனம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. எந்த ஒரு வைப்பு தொகை உரிமையாளருக்கும் செலுத்தப்பட வேண்டிய வட்டி அல்லது தள்ளுபடி செலுத்துதல்களுக்கு 10% விகிதத்தில் முன்பண வருமான வரியை குறைப்பது இன்று முதல் அமலுக்கு வருவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய தமது எரிபொருட்களின் விலைகளும் திருத்தப்படுவதாக லங்கா IOC நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி ரூபாய் 309 இருந்த ஒக்டேன் 92 பெட்ரோல் லீட்டரின் விலை ரூபாய் 10 குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை ரூபாய் 299 ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் 95 பெட்ரோல் லீட்டரின் விலை ரூபாய் 10 குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை ரூபாய் 361 ரூபாவாகும். ஏனைய எரிபொருட்களின் விலைகள் மாற்றமின்றி இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் செயற்பாடுகள் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ஒழிப்போம் என்று வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம் தற்போது அதே சட்டத்தை பயன்படுத்தி பலஸ்தீன போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்கிறது என்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
ஏப்ரல் மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயு விலையை திருத்தி அமைக்க லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் லாப்ஸ் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை 168 ரூபாவால் அதிகரிக்கப்படுவதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 4100 ரூபாவாகவும் 5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 1645 ரூபாவாகவும் அதிகரிக்கப்படுவதாக லாப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்க நிவாரணப் பணிகளில் பங்கேற்க மருத்துவ குழு விரைவில் மியன்மாருக்கு புறப்படும் என சுகாதார அமைச்சு நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சு, வெளியுறவு அமைச்சு, சுகாதார அமைச்சு, இலங்கை இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீசார், பிற பங்குதாரர், அரசு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், ஐக்கிய நாடுகள் நிறுவனங்கள் மற்றும் உள்ளூர் மற்றும் சர்வதேச அரசு சாரா நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கையை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 20ஆம் திகதியிலிருந்து 30ஆம் திகதி வரை 302 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 68 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ள நிலையில் இதுவரை தேர்தல் குறித்த வன்முறை சம்பவங்கள் 2 பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகளே இதுவரை அதிகமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தினத்துக்கு பின்னர் அரசாங்கத்துக்கு எதிராக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே ஏப்ரல் 21ற்கு முன்னர் உண்மையை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். உண்மையை வெளிப்படுத்த சுபநேரம் பார்க்க வேண்டுமா என்று பிவிதுருஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சர்வஜன சக்தி கட்சியின் காரியாலயத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் முன்னாள் படை பிரதானிகளுக்கு விதித்துள்ள தடையை பிரித்தானியா உடனடியாக நீக்கிக் கொள்ள வேண்டும். பிரித்தானிய அரசாங்கத்தின் முன்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தலைகுனிந்துள்ளமைக்காக ஒட்டுமொத்த இலங்கையர்களும் தலைகுனிய போவதில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினர் மீது கை வைப்பதற்கு இலங்கையின் இறையாண்மையை நேசிக்கும் மக்கள் இடமளிக்கப் போவதில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தை விமர்சிக்கும் தரப்பினர் விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்று குறிப்பிடுவது அரசாங்கத்தின் இயலாமையினை மாத்திரமே வெளிப்படுத்துகிறது. அச்சுறுத்தல்களினால் மாத்திரம் குறைகளை மூடி மறைக்க முடியாது. வன்முறையில் ஈடுபட்டவர்கள் ஜனநாயக அம்சங்களை விளங்கிக் கொள்வது கடினமானது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது சாகர காரியவசம் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய தகவல் தொழில்நுட்பத்தின் துரித வளர்ச்சி சுகாதார அமைப்பிலும் புரட்சியை ஏற்படுத்தி வருகிறது. ஆகையால் எதிர்வரும் காலங்களில் சுகாதார சேவைகளின் செயற்திறனை மேம்படுத்த AI தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு முன்னோடி திட்டம் அவசியம் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலும் பொது தேர்தலும் நிறைவடைந்தவுடன் அமைதி காத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்கு வைத்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் பேச ஆரம்பித்திருக்கின்றார். அவரது பேச்சுக்களை நம்ப நாம் தயாராக இல்லை. முடித்தால் முன்னாள் அமைச்சர் டிரான் அலசை கைது செய்யுமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுப்பதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கங்களுக்காக அன்றி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குவதற்காக புதிதாக அவற்றில் ஏதேனும் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக மீள விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனில் அதில் எவ்வித சிக்கலும் இல்லை. எனினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் தமது ஆட்சியிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டை தொகுதி அமைப்பாளர் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத அமைப்புகளை தோற்கடித்து நாட்டை மீட்க முடியுமெனில் பாதாள உலக குழுக்களை அழிப்பதொன்றும் எனக்கு பெரிய விடயமில்லை. களத்தில் இறங்கி தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான பொறுப்பு வழங்கப்பட்டால் நிச்சயம் அதனை செய்வேன் என ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.